மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டெட் என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ரிலேட்டடாக சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ அரசு பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்வு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்பட இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில காலங்களுக்கு முன்னாடி டெட் இல்லாமல் சீனியாரிட்டி பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் போஸ்ட் வந்து வாங்கியிருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டெட்டில் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் அரசு பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா தொடர முடியும். அப்படி இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பை சற்று முன்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் மெயினாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஆசிரியர் வேலையினை விட்டு வெளியேறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 5 ஆண்டுகளுக்கு மேல் பணியில் இருந்து ஆசிரியர்கள் தங்கள் பணியில் தொடர டெட் தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 5 ஆண்டுகளுக்கு மேல் பணியில் இருக்கும் ஆசிரியர்கள் தங்கள் பணியில் தொடர டெட் தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம். தேர்வை எழுத விரும்பாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலையை விட்டு வெளியேற்றலாம் அல்லது சலுகைகளுடன் கூடிய கட்டாய ஓய்வு பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டரை போட்டிருக்காங்க. சிறுபான்மை நிறுவனங்களில் வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வு அரசு கட்டாயப்படுத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் சிறுபான்மை நிறுவனங்களில் டெட் தேர்வை அரசு கட்டாயப்படுத்த முடியுமா என்பதை விசாரிக்க நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பணியில் தொடரவும் பதவி உயர்வுக்கும் டெட் தேர்வு கட்டாயம். ஆசிரியர் பணியில் தொடர அல்லது பதவி உயர்வு பெற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்வு கட்டாயம், உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு. அதாவது ஓய்வு பெறும் வயதை அடைய 5 ஆண்டுகளுக்கு மட்டுமே உள்ள ஆசிரியர்கள் பணியில் தொடரலாம். ரிட்டையர் ஆகிறதுக்கு 5 இயர்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து டெட்டு வந்து தேவையில்லை, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பணியில் தொடரலாம். 5 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து பணியாற்ற டெட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை தான் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதோட சாராம்சம் எல்லாமே இருக்குது. பதவி உயர்வுக்கு டெட் கட்டாயம், தேர்ச்சி பெறாவிட்டால் வேலை பறிபோகும். உச்சநீதிமன்றத்தோட ஜட்மெண்ட்டோட ஃபுல் ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், சிறுபான்மை கல்வி நிறுவன பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு டெட் கட்டாயம். தனியார் அதாவது பிரைவேட் தவிர்த்து கவர்மெண்ட்டு, கவர்மெண்ட் எய்டடு, ஸோ இந்த ஸ்கூலில் டீச்சராக இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக டெட்டில் வந்து பாஸ் பண்ணணும். 2009 கட்டாய கல்வி உரிமைச்சட்டம் அமலுக்கு வரும் முன்பு ஆசிரியர் பணியில் சேர்ந்தவர்களுக்கு டெட் தேர்வு எழுத வேண்டும். 2009 RT அமலுக்கு வரும் முன்பு ஆசிரியர் பணியில் சேர்ந்து ஓய்வு பெறும் 5 ஆண்டுகள் உள்ளவர்களுக்கு டெட் எழுதுவதிலிருந்து விலக்கு. RTன்னு வந்து சொல்லுவோம். அமலுக்கு வரும் முன்பு பணியில் சேர்ந்த ஆசிரியராக உள்ளவர்கள் 2 ஆண்டுக்குள் டெட் தேர்வை எழுதி தேர்ச்சி பெறுவது கட்டாயம். டெட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களுக்கு கட்டாய ஓய்வு அளிக்கப்பட வேண்டும், உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியராக பணியாற்றோர் டெட் தேர்வு எழுதாவிட்டால் விருப்ப ஓய்வு பெறலாம். டெட் தேர்வு எழுத விரும்பாத ஆசிரியர்கள் பணியினை விட்டு விலகலாம். அனைத்து இறுதி சலுகைகளுடன் கட்டாய ஓய்வுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Thank you.